சேலத்துல ஒரு முறை நாங்கள் வந்து டிராமா பண்ணோம். என்ன டிராமா அப்படின்னா அஜாமிலனோட டிராமா பண்ணோம். அஜாமிலன், ஏன் அஜாமிலன் நினைக்கிறேன், ஏன் அஜாமிலோட டிராமா பண்ணோம். ஸோ டிராமா பண்ணும்போது அதுல சுபாத்மா அப்படின்னு ஒரு டிவோட்டி இருந்தார். அவருக்கு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா விமன் லேடி கெட்டப் போட்டோம், பெண்ணுடைய கெட்டப் போட்டோம். போட்டுட்டு அவங்கள நல்லா லிப்ஸ்டிக்லாம் போட்டுவிட்டு நல்லா பெரிய முடியெல்லாம் கட்டி நல்லா சாரியெல்லாம் கட்டி விட்டு, அது எப்படி அவங்க வந்து ஒரு விபச்சாரி இல்லையா, அந்த அஜாமிலனுடைய கதையில வரக்கூடிய ஒரு விபச்சாரினுடைய டிராமா எடுத்து பண்றாரு. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு அமுச்சு விட்டோம் அப்படின்னா எல்லாரும் பார்த்து என்ன பண்றாங்க, வாவ் வாவ் நல்லா இருக்குன்ட்டு தொட்டு தொட்டு பாக்குறாங்க. அது இருக்கிறது ஆண்ணுன்னு தெரிஞ்சுமே கூட அந்த ஆண் ரூபமே அந்த ஆணா இருந்தாலும் ஒரு பெண் வேஷம் போட்டு வந்தா என்ன பண்றோம், உடனே எல்லாரும் அதை பார்த்து மயங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்து நம்ம புராணத்துல ஒரு கதை இருக்கு, எனக்கு சரி ஞாபகம் கிடையாது. ஸோ இப்படி இந்த உலகத்தில் நம்ம எப்ப டீல் பண்றோமோ, டீல் பண்ணும்போது என்ன ஆகிறோம், இந்த உலகத்தோட நம்மளும் மயங்க ஆரம்பிச்சிடும். இது பிரம்மதேவன் உள்பட சிவபெருமான் உள்பட என்ன பண்றாங்க, இந்த உலகத்துல எல்லாரும் மயங்கினவங்க தான் இருக்காங்க. ஆனா பகவான் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சொல்றார், பகவான் இந்த மாயையோட உலகத்தை படைத்து காத்து அழித்தாலும் கூட இந்த மாயையினால் அவர் எந்த விதமான பாதிப்பும் அடைவது கிடையாது அப்படின்றதா முதல் குணமா சொல்றார். ந துஷ்யேத அனுபாவஹ தயிர் மாயினஹ குஹம் யதா அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன பண்றான், இப்ப நம்ம வந்து ஒரு மெஜிஷியனை கூட்டிட்டு வரோம். மேஜிக் பண்ணுவாங்கல்ல, தலையில குல்லாலாம் போட்டு மேஜிக் பண்ணுவாங்க இல்லையா, அவனை கூட்டிட்டு வரோம். அவன் என்ன பண்றான், ஒரு தொப்பி வச்சிருப்பான், ஆப்ரா கடாப்ரா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி தட்டி என்ன பண்ண, உள்ள இருந்து பொருளை எடுத்துட்டு இருப்பான். ஸோ உள்ள இருந்து திடீர்னு ஒரு பொண்ணை உருவாக்குவான், உள்ள இருந்து திடீர்னு ஒரு புறா உருவாக்குவான், உள்ள இருந்து திடீர்னு ஏதோ பொருளை எடுப்பான். எடுத்து நம்ம பார்த்தா என்ன சொல்லுவோம், வாவ் எவ்வளோ நல்லா மேஜிக் பண்றார் அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த மேஜிக் பண்ணக்கூடிய மெஜிஷியன் என்ன பண்ண மாட்டான், அந்த மேஜிக்கை பார்த்துட்டு அவன் ஆச்சரியப்பட மாட்டான். ஏன்னா அவன் செய்யக்கூடிய மேஜிக் அவனுக்கு தெரியும், அவனுடைய மேஜிக் அவன் என்ன பண்ணாது, வாவ் அப்படின்ட்டு அவனை பாதிக்க செய்யாது. ஸோ அது போல உலகத்துல மிகப்பெரிய மாயாவியாகிய பகவான் மாயையோட இந்த உலகத்துல எல்லா விதமான காரியத்தை செஞ்சாலும் அந்த மாயையினால பாதிப்படைகிறது கிடையாது அப்படின்னு விஷயத்தை சொல்றார். அதனாலதான் இங்க முதல் குணமா சொல்றார், பகவானை பற்றி சொல்லும் போது முதல் குணம் அவர் இந்த உலகத்தினால பாதிப்படைகிறது கிடையாது அப்படின்ற குணத்தை முதல்ல சொல்றார். ரெண்டாவது என்ன சொல்றார் அப்படின்னா, பகவானுக்கு 64 வகையான குணங்களும் திவ்ய குணங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த திவ்ய குணங்கள் பகவானுக்கு மட்டுமே உரித்தானது, இது ஜீவாத்மாக்களுக்கு கிடையாது. அகிலேய பிரத்தனீகத்துவம் அனாதி கல்யாண குண பரிபூர்ணத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ பகவானுடைய குணத்தை பத்தி சொல்லும் போது ராமனுடைய குணங்களை பத்தி சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, அந்த ஊர்ல ஒவ்வொரு அயோத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதன் என்ன பண்ணுவாங்க, ராமருடைய குணங்களை பத்தி பேசுவாங்களாம். பேசுவாங்க, பேசுவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால குணத்தை பேசி முடிக்க முடியாது. நீங்க இந்த உலகத்துல என்னெல்லாம் நல்ல குணம் இருக்கோ அது உங்க ராமர்கிட்ட இருக்கான்னு சொல்லி கேட்டாங்கன்னா தைரியமா சொல்லிடலாமா, இருக்குன்னு சொல்லி சொல்லிடலாமா? அப்புறம் பின்னாடி பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த ராம குணம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி எல்லா நல்ல குணங்களுக்கும் மூலம் இருப்பிடம் அப்படின்றதான் பகவானுடைய இன்னொரு முக்கியமான குணம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, அப்படிப்பட்ட பகவானை நாம் என்ன பண்ணும், தியானிக்க வேண்டும், அப்படிப்பட்ட பகவானை பூஜிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை பற்றி சொல்லி முடிக்கிறார். சொல்லி முடிச்சுட்டு நம்மளுக்கு பகவத்கீதையில இருந்து ஒரு உதாரணம் காட்டுறார். மத்த பரதரம் நாண்யது கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் புரோதம் சூத்ரே மணிகனா இவ. இந்த ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம். ஸ்லோகத்தை அர்த்தம் என்ன சொல்றார்? பகவான் எல்லாத்துக்குள்ளாரும் இருக்கார், வெளியில தெரியறது கிடையாது. எல்லாத்துக்குள்ளாரும் இருந்து எல்லாத்தையும் பண்றார், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எல்லாத்தையும் நடத்திட்டு போயிரு, வழி நடத்திட்டு போயிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இதுக்கு இது பகவத்கீதை வரக்கூடிய ஸ்லோகம் இருக்கு இல்லையா, இந்த ஸ்லோகத்துக்கு ராமானுஜாச்சாரியார் ரொம்ப அழகான விளக்கம் கொடுக்கிறார். இந்த ஸ்லோகத்துக்கு முன்னாடி ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்துக்கு பின்னாடி ஸ்லோகம் பார்த்தோம் அப்படின்னா பேத வாக்கியம், அபேத வாக்கியம், கடக வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான வாக்கியங்களை பத்தி நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சாஸ்திரங்கள்ல மூன்று விதமான வாக்கியங்கள் பார்க்கப்படும். மூன்று விதமான ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்க்கலாம். என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா பேத வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பேத வாக்கியம் அப்படின்னா டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அபேத வாக்கியம் அப்படின்னா டிஃபரன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது. கடக வாக்கியம் அப்படின்னா ரெண்டையும் சமவயப்படுத்துறது. ஃபார் எக்ஸாம்பிள் கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றார், ரசோகம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசசூரியயோஹோ பிரணவ சர்வ வேதேஷு சப்தக்கே பௌருஷம் ரிஷு புண்ணியோகந்த பிருத்திவ்யாம் ச தேஜஸ்சாஸ்மி பாவசௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபஸ்சாஸ்மி தபஸ்விஷு பீஜம் மாம் சர்வபூதானாம் வித்தி பார்த்த சனாதனம் புத்திர் புத்திமதாமஸ்மின் தேஜஸ் தேஜஸ்வினாவகம் பலம் பலவதாம் சாகம் காமராக விவர்ஜிதம் தர்மா அவிருத்தோ பூதேஷு காமோசி பரதர்ஷப. இந்த ஸ்லோகங்கள் எதை காட்டுது அப்படின்னா அபேத வாக்கியத்தை காட்டுது. வித்தியாசம் கிடையாது அப்படின்ற வாக்கியத்தை காட்டுது. என்ன வித்தியாசம் கிடையாது? ரசோகம் அப்சு கௌந்தேய, தண்ணியினுடைய சுவை நான் அப்படின்னு சொல்லி சொல்றார். வித்தியாசம் இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. நான் தான் தண்ணியினுடைய சுவை. ரசோகம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியயோகோ, சூரியனுடைய வெப்பம் நான் தான். பிரணவ சர்வ வேதேஷு, வேதத்துல சொல்லப்படக்கூடிய ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரம் நான் தான். சப்தக்கே பௌருஷம் ரிஷு, அதே போல ஒரு பலம் வாய்ந்த நபருடைய பலம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு லைனா அடுக்கிட்டே போறார். என்ன சொல்றார்? வித்தியாசம் கிடையாது, வித்தியாசம் கிடையாது, வித்தியாசம் கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். வித்தியாசம் கிடையாதுன்னு என்ன அர்த்தம்? அதுதான் பகவான் அர்த்தம். அப்ப பகவான் எங்க இருக்காரு?
தண்ணியில இருக்காரு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? தினசரி தண்ணிக்கு பூஜை பண்ணலாமே. என்ன சொல்றாரு? ரசோகம் அப்சு கௌந்தேய, நான் தான் தண்ணியோட சுவைன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப பகவானை நம்ம தண்ணியோட சுவையில பார்த்தோம் அப்படின்னா அந்த நம்ம என்ன பண்ணலாம்? தண்ணிக்கு பூஜை பண்ணலாமே. தண்ணியை நம்ம ஏன் பூஜை பண்றது கிடையாது. இது அபேத வாக்கியம், வித்தியாசம் இல்லை சொல்லி சொல்லக்கூடிய வாக்கியம். பேத வாக்கியமும் இருக்கு. பகவான் பேத வாக்கியத்தையும் சொல்றார். எங்க சொல்றாரு? இந்த உலகமானது 5 விஷயங்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. என்னது அந்த ஸ்லோகம்? என்னது? பூமிராபோ நலோ வாயு கம்மனோ புத்திரேவச்ச அகங்கார இது எம்மே பின்னா பிரகிருதி ரஷ்டதா அபரேயம் இதஸ்வன்னாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதம் மகாபாஹு ஏதம் தாரியதே ஜகத் ஏதத் யோனீனி பூதானி சர்வாணி உபதாரய அகம் கிருஷ்ணஸ்ய ஜகதः பிரபவ பிரளயஸ்ததா. அதுக்கப்புறம் என்ன ஸ்லோகம் வருது? மத்த பரதரம் நான்யது கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் புரோதம் சூத்ரே மணிகணாய்வ. அப்ப முன்னாடி பேத வாக்கியத்தை வைக்கிறார், பின்னாடி அபேத வாக்கியத்தை வைக்கிறார், நடுவுல கடக வாக்கியத்தை வைக்கிறார். என்ன அர்த்தம் அப்படின்னா, பேத வாக்கியம் அப்படின்னா என்ன? வித்தியாசம் பார்க்கறது. கிருஷ்ணர் சொல்றாரு, இதெல்லாம் என்கிட்ட இருந்து பிரிஞ்ச சக்தின்னு சொல்லி சொல்லிட்டார். என்னது? பூமி, ஆப, நல, வாயு, கம், மன, புத்தி, அகங்கார இது எம்மே பின்னா பிரகிருதி ரஷ்டதா, பிரிந்த சக்திகள் அப்படின்னு சொல்லி சொல்றார். பிரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாரா? இங்க பிரிஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அந்த இடத்துல எல்லாம் நான் தான் சொல்லி சொல்றார். எல்லாம் நான் தான், எல்லாம் கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கு. இதுக்கு பேர் பேத வாக்கியம், அபேத வாக்கியம். சேர்த்தி பிரிவு. எல்லாமே என்னுடைய, எல்லாமே நான் தான், எல்லாமே என்கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ற. எப்படா புரிஞ்சுக்கிறது? எல்லாமே நீ தான் சொல்லி சொல்ற, எல்லாமே உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்ற. எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதுக்கு பேர் தான் ரீகன்சைலிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ரீகன்சைலிங் அப்படின்னா சமாதானப்படுத்துறது. இங்க எப்படி இருக்கு, இங்க எப்படி இருக்கு, எப்படி சமாதானப்படுத்துறது அப்படின்ற வாக்கியம். இப்ப நான் சொல்றேன், பிரசன்னா வந்து ஷர்ட்டு பேண்டே போடுறது கிடையாது அப்படின்னு சொல்றேன். பிரசன்னா ஷர்ட்டு பேண்டே போடுறது கிடையாது அப்படின்னு என்ன அர்த்தம்? அதுக்குன்ட்டு அவன் ஷர்ட்டு பேண்ட் ட்ரெஸ் போடுறதே கிடையாது சார் அப்படின்னு சொல்லி சொன்னான் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா அவன் என்ன பண்றான்? தோத்தி குர்தா போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? இதை என்ன பண்றோம்? நம்ம சமன்வயப்படுத்துறோம், ஈக்குவலைஸ் பண்றோம். ஸோ அது போல இங்க ரெண்டு விதமான வாக்கியம் சொல்றாரு. வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி சொல்றாரு, வித்தியாசம் இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. எப்படி வித்தியாசத்தோட வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி என்ன பண்றாரு? இந்த மணியினுடைய உதாரணம் சொல்றாரு. மத்த பரதரம் நான் சொல்லி சொல்லும் என்ன சொல்றாரு? அதுல ஒரு மணி போலன்னு சொல்லி சொல்றாரு. ஒரு மாலையில, முத்து மாலையில என்ன இருக்கு அப்படின்னா உள்ள என்ன இருக்கு? கயிறு இருக்கு, வெளியில மணி இருக்கு. அந்த மணி எல்லாம் எதனால சேர்ந்து இருக்கு? உள்ள கயிறுனால. கயிறு வெளியில தெரியுதா? தெரியாது கிடையாது. அதனால கயிறுனால சேர்ந்து இருக்கு, ஆனா கயிறு தெரியாத போல இந்த உலகத்துல எல்லாமே சேர்ந்து இருக்கு, அதே சமயத்துல எல்லாமே அவருடைய சக்தியாகவும் அவரை சுற்றி இருக்கு அப்படின்ற விஷயத்தை சொல்லி முடிக்கிறார்.